டேட் ஆஃப் பர்த்தில் 3 6 8 மொத்தம் 4 டிஜிட் இருக்கும். டேட்டு, மாதம், வருஷம் மூணுத்தையும் கூட்டா கரெக்டாக விதி எண். அப்போ 4 டிஜிட்டு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், 4 நம்பர் இருக்கும். இந்த 4 நம்பரில் 3 6 8 அப்படின்னு தொடர்ந்து யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும். வருஷத்தில் 8 இருந்ததுனாக்கா, லேடிஸாக இருந்ததுனாக்கா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும். இதுவே ஜென்ஸாக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். தேதியில் 8 இருந்துச்சுனாக்கா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். விதி எண்ணில் 8 இருந்துச்சுனாக்கா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், மேஜராக இருக்கும். எவ்வளோ நாள் எத்தனை ஃபைல்ஸ் எத்தனை முறை வந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணாலும் அவங்களுக்கு கேட்காது. விதி எண்ணில் 7 இருந்ததுனாக்கா ஹார்ட் அட்டாக் வரும். அந்த ஹார்ட் அட்டாக்கில் மேசிவ் அட்டாக் வரும், ஒரே ஒரு முறை தான் வரும். விதி எண்ணில் 6 இருந்ததுனாக்கா 3 முறை வரும் ஹார்ட் அட்டாக்கு. ஆயிரக்கணக்கான டிசீஸ் இருப்பேன். அதே மாதிரி தேதி விதி எண்ணில் 5 இருந்ததுனாக்கா பிறந்த தேதியில் என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
விதி எண் 5 இருந்ததுன்னா?
அது அவங்களுக்கு வந்துட்டு சப்ரஸ் பண்ணும், அதாவது கண்ட்ரோல் பண்ணும். அது விதி எனக்கு அந்த கண்ட்ரோல், ஒரு வண்டிக்கு பிரேக் இருக்கிற வண்டி மாதிரி அது. அதனால் அது காப்பாற்றக்கூடியது. அது நிறைய விஷயங்களை காப்பாற்றி அவங்கள நிறைய அவங்களுக்கே தெரியும், இந்தியாவிலும் நம்ம காப்பாற்றவே முடியாதுன்னு நினைப்பாங்க, ஆனால் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க அந்த விதி எண்ணில் 5 இருக்கிறதுனால. அதேமாதிரி 1ஆம் தேதி இருக்கிறவங்க கண்டிப்பாக விஷன் ப்ராப்ளம் இருக்கும்.